அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபி வ தஅலீம வ தக்மீர வ மூபிர வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. وقال الله تعالى قل من حرم زينة الله التي أخرج لعباده وطيبان وطيبات من الرزق. وقال نبينا صلى الله عليه وسلم كلوا واشربوا والبسوا وتصدقوا في غير إسراف ولا مخلة. கரும்பாறையில் இருக்கும் தேநீருக்கும் கருவறையில் இருக்கும் சிசுவிற்கும் உணவளிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. மேலும் எம் பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை சற்றும் பிசுறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சோதாக்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே நல்லதே நாடி அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவருக்கும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், நாற்பத்தி எட்டாவது ஆண்டின் பிறை இருபத்தி நான்கு நான்கில் புகாரி ஷரீஃபை ஓதி முடித்துவிட்டு இந்த ஒரு அற்புதமான ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் அமர வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ஓதி முடித்து இந்த இன்றைக்கு ஓதுகின்ற பாடத்தில் முதலில் கிதாபுல் உக்கியத்து ஸலாத் ஓதி கொடுப்பது என்ற ஓதுவதை பற்றின்ற பாடத்தை அதை தொடர்ந்து வருகின்றது. அதை தொடர்ந்து கிதாபுல் லிபாஸ் ஆடையை பற்றியுள்ள பாடம். இந்த பாடத்திலே புகாரி இமாம் அவர்கள் நூற்றி மூன்று பாபுகளை அமைத்துள்ளார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆடையை உடுத்தினார்கள், எந்த ஆடையை அதிகமாக விரும்பினார்கள், எதை போட்டார்கள், எதை போடக்கூடாது என்று நம்மளுக்கு சொன்னார்கள், எதை வெறுத்தார்கள், எவ்வாறு நம்ம ஆடையை அணிய வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது. புகாரி இமாம் அவர்கள் இந்த நூற்றி மூன்று பாபுகளில் மிக சுருக்கமாக நம்மளுக்கு அழகான முறையில் கொண்டு வந்துள்ளார்கள். அந்த பா அந்த பாடத்திற்குள் போவதற்கு ஒரு சில விஷயங்கள். இந்த ஆடை இருக்கிறது, இந்த ஆடை நம்மளுக்கு நம்மளே மிகவும் கண்ணியமாக வைத்திருக்கின்றோம், மிகவும் கண்ணியப்படுத்துகின்றது. நம்ம நம்மளை ம மதிப்பிற்கு நம்மளை மதிப்பதற்கு இந்த ஒரு ஆடை ஒரு காரணமாக இருக்கிறது. நம் உடலில் உள்ள குறைகளை மறைப்பதற்கும் இந்த ஆடை காரணமாக இருக்கிறது. அப்படிதானே நம்ம உடல் பூரா தேம்பலா இருக்கும், இல்லைன்னா ராசஸ் இந்த மாதிரி உள்ள நோய்கள்லாம் நம்ம உடல்ல இருந்துச்சுன்னு சொன்னா இந்த ஆடையை வைத்து நம்ம வந்து மறைச்சு கொள்ளலாம். இந்த ஆடையை வைத்து நம்மளை வந்து கண்ணியப்படுத்திக்கலாம். பெரும்பாலான திருமண மேடைகளில் ஞான பெருமக்கள் அவர்கள் ஓதுவார்கள், ஹுன்ன லிபாசு லகும் வ அன்து லிபாசு லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் அவர்கள் உங்களுக்கு ஆடைகளாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். அதாவது கணவன் மனைவிக்கு மனைவியுடைய குறைகளை மறைத்து வாழ்வதும், மனைவி கணவனுடைய கணவனுடைய குறைகளை மறைத்து வாழ்வதாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்வில் இந்த வாழ்வில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பொருத்தம் இருக்கிறது. கணவன் மனைவியுடைய குறைகளை மறைத்து வாழ்வது, அப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டு வாழ்ந்த வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் நம்மளுடைய திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட வாழ்வு நம்மளுக்கு தௌஃபீக் செய்வானாக. இதை தொடர்ந்து முஃபீதி தாலிபின் கிதாபிலே அவர்கள் இமாம் பெருமக்கள் அவருடைய பழமொழி சொல்வார்கள், அன்னாசுபில் லிபாஸ், மக்கள்கள் எல்லாரும் ஆடைகளை கொண்டு மதிக்கப்படுகிறார்கள்.
அவர்கள் ஒரு இடத்துக்கு செல்லும் என்று சொன்னால், ஒரு திருமணத்திற்கு செல்லு செல்லும் என்று சொன்னால் கூட, ஏன் ஒரு மையத்து வீட்டிற்கு செல்லும் என்று சென்றாலும் வேற ஒரு வேற ஒருவர் வந்து அங்க கிழிந்த உடையை ஒரு பார்க்கறதுக்கே அருவருப்பான உடையில் வந்தால் கூட அவர்களே அந்த மையத்தை பார்ப்பதற்கு கூட கொஞ்சம் ஒரு சில நபர்கள்லாம் யோசிக்கத்தான் செய்கிறார்கள். இந்த ஆடை ஆடையை வைத்துதான் மக்கள்களை மத மதிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து கபூர் கொலிக்கு இல்லை இல்லை கபூர் கொலியிலும் வைக்கும் பொழுதும் இந்த ஆடைதான் அவனுக்கு பயன்படுகிறது. பிறந்தது பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு அரை நாள் நம்ம வந்து நிர்வாணமா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம உடல் நலம் ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா நம்ம இதுக்கு வந்து ஆடைகளை அணிவித்து வந்து நம்ம பெற்றோர்களுக்கு கையில கொடுத்துருவாங்க. அதே போன்று அதிலிருந்து நம்ம மரணித்த பிறகும் நம்மளை மானத்தை மறைத்து குழியில் வைப்பதற்கும் இந்த ஆடை தான் பயன்படுகிறது. இப்படிப்பட்ட ஆடையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அணிய வேண்டும், எவ்வாறு அணிய வேண்டும் என்று அழகாக இந்த கிதாபிலே சொல்கிறார்கள். இந்த கிதாபினுடைய ஆரம்பத்தில், இந்த பாடத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிய ஒரு ஆயத்தை ஒரு சொன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதத்தில் கூறிய ஆயத்தை இமாம் புகாரி அவர்கள் அதை கொண்டு ஆரம்பிக்கிறார்கள். குல் மன் ஹர்ரம ஜீனத்துல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிபாதிஹி வ தய்யிபாத்தி மினல் ரிஸ்க். குல், நபியை நீங்கள் கேளுங்கள், மன் ஹர்ரம யார் தடுத்தது, ஜீனத்துல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிபாதிஹி, அல்லாஹ் அவனுடைய அடியானுக்கு அழகான ஒரு ஆடையை வெளிப்படுத்தியதை யார் தடுத்தது, ரிஸ்கிலிருந்து நலவை கொடுத்ததை யார் தடுத்தது, தடுக்கக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தது, அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நபியை நீங்கள் அந்த மக்களிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே கூறுகிறான். இந்த ஆயத்து இறங்கியதற்கு காரணம், அதாவது காரணம் இந்த ஆயத்தை சபபு நுசூல்னு சொல்லுவாங்க. தப்சீரிலே ஒரு சில தப்சீர்கள் இந்த ஆயத்திற்கு எழுதி இமாம் அவர்கள் தப்சீர் எழுதுகிறார்கள்.
ஐயாமுல் ஜாஹிலியா என்ற காலத்திலே, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று எத்தி வைப்பதற்கு முன்புள்ள காலத்திலே ஆண்கள் பகலிலும் பெண்கள் இரவிலும் நிர்வாணமாக இருமறை இருமறையாம் காபாவிலே தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். எப்படி? நிர்வாணமாக ஆண்கள் பகலிலும் பெண்கள் இரவிலும் நிர்வாணமாக தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு அவர்களிடத்தில் காரணம் கேட்டால் ஒரு மூட நம்பிக்கையான ஒரு முட்டாள்தனமான ஒரு காரணத்தை சொல்வார்கள். நாங்கள் இந்த ஆடையை கொண்டுதான் பாவங்கள் செய்கின்றோம், இந்த ஆடையை அணிந்து கொண்டுதான் நாங்கள் தவறுகள் செய்து செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆடையை கொண்டு நாங்கள் எப்படி பாவத்திற்கு பரிகாரம் தேடுவோம் என்று ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியத்தை அவர்கள் அப்பொழுது செய்து கொண்டு வந்திருந்தார்கள். இது மட்டுமா, அவர்களுக்கு ரிசுக் அளித்த அவர்களுக்கு உணவு கொடுத்த பொழுதும் அவர்கள் இந்த பரிகாரம், அதாவது இந்த செயலை செய்வதற்கு வருவதற்கு முன்பு எந்த உணவும் உட்கொள்ள மாட்டார்கள். தேவையான அளவு கூட அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். ஏதோ ஒரு அளவு கொஞ்சமாக கம்மியாக மிகவும் குறைவாக சாப்பிட்டு பசியோடு நிர்வாணமாக காபாவை தவாப் செய்வார்கள். இதை தடுப்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் ஒரு வழிமுறை இல்லை என்பதை இல்லை என்பதை அந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மூலமாக இந்த வசனத்தை நாம் நம் முன் வைத்துள்ளான். இது மட்டுமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஹதீஸ் அவர்கள் அவர்கள் கூறுவார்கள், குலு நீங்கள் சாப்பிடுங்கள், வஷ்ரபு நீங்கள் குடியுங்கள், வல்பசு நீங்கள் ஆடை அணிந்து கொள்ளுங்கள், வத சதக்கு நீங்கள் தானம் அல்லாஹ்வின் பாதையில் தானம் தர்மம் செய்யுங்கள், ஃபி கைரி இஸ்ராஃபின் வலா முஹில்லா பெருமை இல்லாமலும் இஸ்ராஃப் இல்லாமலும் நீங்கள் குடியுங்கள், சாப்பிடுங்கள், ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். தர்மத்தில் கூட பெருமை வந்துடக்கூடாது, இஸ்ராஃப் வந்துடக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நியமத்தை நாம் வெளிப்படுத்துவதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு அழகான நியாமத், இந்த ஆடையை நம்ம நம்மில் நான் முன் சென்ற முன் சென்றது போலதான் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், குல் மன் ஹர்ரம ஜீனத்துல்லாஹி, அல்லாஹ் தன் அடியானுக்கு அழகான ஆடையை கொடுத்தான் என்றுதான் கூறுகிறான். இந்த ஆடையை அழகு என்று தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட அழகை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில் இன்னொரு இடத்தில் கூறுவான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுடைய ரப்புடைய நியமத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது அதை இஸ்ராஃப் செய்யக்கூடாது, அதை வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு பெருமை வந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மிகவும் நம்மளுக்கு உறுதியாக ஒரு உத்தரவிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம ஆடைகள் உடுத்துகிறோம் என்று சொன்னால் நம்மளுக்கு நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய ஆடை காஸ்ட்லியாக உடுத்துகிறோம், நம்மளுக்கு வந்து காஸ்ட்லியா உடுத்தினா நம்மளுக்கு பெருமை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே கொஞ்சம் சிந்தித்து பார்த்து நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளே நம்மளுக்கு ஆடைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு சஹாபி சாலபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரம ஏழை, மிக அவர்களுடைய அவர்கள் எந்த அளவுக்கு ஏழை என்று சொன்னால் அவர்கள் காலத்தை கழிப்பது மஸ்ஜிதிலே தான், பள்ளியிலே தான் அவர்கள் காலத்தை கழிப்பார்கள். எந்நேரமும் அவர்கள் பள்ளியிலே தான் இருப்பார்கள். அவர்களுடைய தோழர்கள் அவர்களுக்கு மஸ்ஜிதில் ஹமாமுல் மஸ்ஜித் என்று ஒரு பெயரை வைத்துள்ளார்கள். ஹமாமுல் மஸ்ஜித் என்றால் பள்ளியின் புறா என்று அர்த்தம். அவர்கள் பரம ஏழையாக இருக்கக்கூடிய நேரத்தில் பள்ளி பள்ளியிலேதான் காலத்தை கழிப்பார்கள். ஆனால் தொழுகை முடிந்து விட்டால், சலாம் கொடுத்து விட்டால், தாம் சலாம் கொடுத்த தாமதம் தான் உடனே துவா கூட கேட்க மாட்டார்கள், உடனே கிளம்பி வீட்டுக்கு சென்று விடுவார்கள். எப்பொழுதும் இதே வழக்கமாக இருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து கேட்டார்கள், யா சாலபா, இந்த மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க, பள்ளியிலே இருக்கிறீங்க, ஆனா நீங்க தொழுது முடிச்சு தாமதமானோன்னும் துவா கூட துவா மஜ்லிஸ்ல கூட நீங்க அமர்றதில்ல, உடனே வீட்டுக்கு சென்று விடுவீர்களே, என்ன காரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியிடம் கேட்டபோது சாலபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு பரம ஏழை, என் வீட்டு என் வீட்டை என் வீட்டுக்காரங்களுக்கு தொழுவதற்கு உடை வேண்டும். எங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே உடை தான் இருக்கிறது, அதுவும் கிழிந்து இருக்கிறது. எங்க ரெண்டு பேர் நாங்க ரெண்டு பேரும் தொழு தொழ வேண்டும் என்று சொன்னால் நான் போட்டு இருக்கிறேன் அல்லவா இந்த போர்வை, இந்த போர்வையை நான் தொழுது முடிச்சிட்டு இந்த ஜமாத்து முடிச்சிட்டு வீட்டுக்கு சென்று என் மனைவியிடம் கொடுப்பேன், அவர்கள் அதை உடுத்தி தொழுது கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் கூறினார்கள். சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பாருங்கள், எவ்வளவு சிக்கனமாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக துஆ செய்யுங்கள் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் இந்த இந்த துஆவினால எங்க வாழ்க்கை மாறிடுங்கிறது தெரியும், எங்க செழிப்போடு வாழ்வாங்க என்று தெரியும். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை தெரியும், என்ன தெரியுமா? இந்த ஆடையே உங்களுக்கு சிறப்பானது, இந்த நிலைமையே உங்களுக்கு சிறப்பானது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது போன்று இன்னைக்கு நம்ம வந்து வெளியே ஏதாச்சும் ஒரு சென்றோம் என்று சொன்னால், எங்கேயாவது வெளியூருக்கோ போயிட்டு வரணும் என்று சொன்னால் ஒரு ஆடை கையில் இல்லாமல் இருப்பதில்லை. நம்ம ஊர்களிலே ஒரு சிறிய ஊராக இருப்பதனால் எதுவும் திறந்திருக்கிறது. இதே பெரிய பெரிய நகரங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் வாரத்துக்கு ஒரு ட்ரெஸ், ஒரு ஆடை வாங்காமல் வீட்டுக்கு அந்த அவர்கள் வருவதே இல்லை. நவுதுபில்லா, இது கூட ஆண்களை கூட ஏதோ ஒரு அளவில் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த பெண்கள் இந்த பெண்கள் ஆடைகளுடைய விஷயத்தில் மிகவும் மோசமாக இருக்கிறார்கள். அவர்கள் பெண்கள் தான், அவர்கள் பெண் அந்த பெண் பிள்ளையோட பெற்றோர்களும் அவர்களை அதே வழக்கமாக தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காலம் காலமாக தமிழ்நாட்டில் ஒரு வழக்கம் இருக்கிறது, கல்யாணத்துக்கு சீர் கொண்டு போறாங்களே இல்லையோ, ஃப்ரிட்ஜு, பீரோ, கட்டலு இதை கொண்டு போறாங்களே இல்லையோ, ஒரு பொண்ணு ரெண்டு மூணு சூட்கேஸ் பையோட ஒரு புடவை ஃபுல்லா கொண்டு போவோம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா புடவை நானூறு முந்நூறு புடவை. குறைந்தபட்சம் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி கணவர் வீட்டுக்கு போறான்னா நூறு புடவைக்கு கீழே இல்லாம அவ வந்து கல்யாண வீட்டுக்கு போக மாட்டான். அவர்களோட சிறு வயதிலிருந்து பெற்றோர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் அந்த சேமிப்ப அவங்களுக்கு புடவை சேமிக்கணும் சேமிக்கணும்னு சொல்லிட்டு புடவை வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு பணம் காசு மதிப்பு சேர்க்கிறாங்களோ இல்லையா, ஆனா அந்த புடவையை கண்டிப்பா சேர்த்துடுறாங்க.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அந்த கணவன் என்ன அவங்களுக்கு என்ன புடவை வாங்கி தராத அளவுக்கு வழி இல்லாதவனா இருக்கான்? அவனை காலம் முழுக்க பாத்துக்க போறது அந்த கணவன் தான். அந்த ஆண் தான் அந்த மனைவிய காலம் முழுக்க பாத்துக்க போறான். அவனுக்கு சாப்பாடு போடுறது அவன் தான். அந்த பெண் இறக்குற வரைக்கும், அந்த ஆண் இறக்குற வரைக்கும் அவளுக்கு சாப்பாடு போடுறது அந்த கணவன் தான். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அந்த கணவன் தான். எந்த போதிலும் அவர்கள் இந்த இந்த விஷயத்தில் மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் ஆடைகளை உடுத்தினார்கள் என்று சொன்னால் ஒட்டி இல்லாமல் உடுத்த மாட்டார்கள். கிழிந்து போய் அங்கங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு துணியை விட்டு, கூடுதலா ஒரு துணியை விட்டு தைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கிழிதல் என்பது பெரிதாக இருக்கும். அந்த கூடுதலா ஒரு துணியை விட்டு தைத்து அந்த இதை மறைத்திருப்பார்கள். அவர்களுடைய ஆடையில் அதிகமாக ஒட்டுகள் இருப்பது சஹாபாக்கள் அவர்கள் கவனித்திருக்கிறார்கள். ஒரு முறை சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள், பெரிய பெரிய மன்னர்களின் மகள்கள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு செழிப்போடு இருக்கிறார்கள், எவ்வளவு வசதியாக இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் அவ்வளவு அழகாக இருக்கிறது, கண்ணுக்கு மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது அவர்களுடைய ஆடைகள் எல்லாம். ஆனால் மன்னருக்கெல்லாம் மன்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் நீங்கள் நீங்கள் கேட்டா அல்லாஹ் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்றான், அல்லாஹ் கொடுக்க போவதில்லைன்னு தான் சொல்ல போறான், உங்களுக்கு எதுவும் கிடைக்காது என்றா சொல்ல போறான் அல்லாஹ். நீங்கள் கேட்டா அல்லாஹ் கொடுப்பான் அல்லவா, நீங்கள் ஏன் அல்லாஹ் இடத்துல கேட்க கூடாது என்று சல்மான் ஃபாரிஸ் அவர்களிடம் அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு முறை இருக்கிறார்கள். இதை பார்த்து எனக்கு அவர்கள் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் மனம் உருகி சொல்கிறார்கள். இதை பார்த்து எனக்கு ரத்தம் எல்லாம் கொதிக்கிறது, எனக்கு மிகவும் உருகி போய் சொல்லுகிறார்கள். அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பொன்முறையில இட்டு எனக்கு இதை நான் இதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று கூறுகிறார்கள். எனக்கு இதுவே போதும், இந்த நிலைமையே எனக்கு போதுமானது, அல்லாஹ் எனக்கு இதை கொண்டே போதுமாக்குகிறான் என்று ஒரு பொன்முறையிலிட்டு அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறு கூறுகிறார்கள். அவர்கள் சொல்லும்போது சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவர் எனக்கு மாற்றுக்கு ஒரு ஆடை வாங்கி கொடுத்திருக்கிறார், மாற்றுக்கு ஒரே ஒரு ஆடை.
மாற்றுக்கு ஒரே ஒரு ஆடை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆடையை வைத்துதான் நான் என் காலத்தை ஓட்டிக் கொண்டு இருக்கின்றேன், எனக்கு இதுவே போதுமானது என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.